இந்த அளவுக்கு தேவையான ஒரு அரசு நடத்துறாங்க பட்ஜெட்டை உதாரணமா கொடுக்கிறார் வடசென்னை வளர்ச்சி திட்டம் கடந்த மூன்று ஆண்டுகளாக ஆயிரம் கோடி ரூபாய் ஆயிரம் கோடி ரூபாய் ஆயிரம் கோடி ரூபாய் என்ன ஆச்சு தெரியாது இது வடசென்னை வளர்ச்சி திட்டமா இல்ல வடசென்னையில் இருக்கிற திமுக எம்எல்ஏ வளர்ச்சி திட்டமா நான் சந்தேகமா இருக்கு அடுத்த ஐநூறு மின்சார பேருந்துகள் இது மத்திய அரசு கொடுக்கக்கூடிய பேருந்து மூணு வருஷமா அறிவிக்கிறாங்க ஆனா ஒரு பேருந்து மின்சார பேருந்துக்கானா இது மூன்றாவது ஆண்டாக தொடர்ந்து சொல்லி இருக்கின்றார்கள் ஐநூறு மின்சார பேருந்து பட்ஜெட்ல ஐயா கலைஞர் கருணாநிதி இருக்கும் பொழுது கூவம் மாத்த சுத்தப்படுத்தினார் இன்னைக்கு ஸ்டாலின் ஐயா யோசிச்சாரு கூவம் சரியா வராது நம்ம அடையாள சுத்தப்படுத்துவோம் மூன்று ஆண்டுகளாக அடையாள சுத்தப்படுத்துறதுக்கு ஆயிரத்தி ஐநூறு கோடி ஐயா நீங்க நல்ல உன்னிப்பாக நேரம் இருந்து இந்த அரசனுடைய பட்ஜெட் இந்த அரசனுடைய நிதிநிலை அறிக்கை இந்த அரசனுடைய அறிவிப்பெல்லாம் நீங்க படிச்சு பாத்தீங்கன்னா தெரியும் இவர்களுக்கு எப்படி ஆட்சி செய்வது என்கின்ற கொஞ்சம் கூட ஒரு சதவீத ஐடியா கூட எல்லாம் ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க ஒரு பர்சன்ட் ஐடியா இல்லை இல்லையா ஒரு ஐடியா இல்லை இப்ப இன்னும் சில திட்டங்களுக்கு நிதியே கொடுக்காம திட்டங்களுடைய பேர் பெயர் அறிவித்திருக்கிறாங்க முதல்வரின் தாய்மானவர் திட்டம் அதாவது வறுமையை வந்து மோடி அவங்க ஒழிப்பாங்களாமா ஒழிக்கும் போது அஞ்சு வருஷங்களுக்கு சிக்கிரத்துக்கு பெயர் வச்சு வச்சிருக்காங்க அட்வான்ஸ் சிக்கிரம் இத்தனை திட்டம் வந்ததுக்கு சிக்கரை இந்த திட்டம் வரதுக்கு முன்னாடி சிக்கரை கொடியூறு பெண்கள் உரிமை தொகையில முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவருடைய நூலகம் மதுரையில் இப்பதான் தொடர்ந்தாங்க தொடர்ந்து ஒரு மணிக்கு தாங்கல கலைஞர் ஐயா பேர்ல இன்னொரு நூலகத்தை ஆரம்பிக்கிறான் ஐயா மொத்தமாக சொல்ல வேண்டும் என்றால் இவர்கள் ஆர்டிக்கு வந்து என்ன சொல்லி வந்தா சிலிண்டருக்கு நூறு ரூபாய் மானியம் சொன்னாங்களா இல்லீங்களா முப்பத்தி மூன்று மாசம் ஆச்சு இன்னைக்கு சிலிண்டருக்கு மானியமே கொடுக்க மாட்டோம் கொடுப்போம் என்று சொல்லாத பாரதிய ஜனதா கட்சி பிரதமர் மோடி சிலிண்டருக்கு முன்னூறு ரூபாய் மானியமும் சாதாரண சிலிண்டருக்கு இருநூறு ரூபாய் மானியம் அரசு கொடுக்கிறோம் சொல்லாம நம்ம செய்யணும் ஆனா தேர்தல் வாக்குறுதியில நூறு ரூபாய் மானியம் கொடுப்போம் என்று சொல்லி இன்னைக்கு மூன்றாவது பட்ஜெட்லையும் சிலிண்டருக்கு மானியம் இல்லைங்கய்யா நாங்க ஆட்சிக்கு வந்தால் நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை நூத்தி ஐம்பது நாள் ஆக்குவோம் ஆனா அந்த நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்திற்கும் கடைசி பைசா வரைக்கும் மோடி ஐயா கொடுக்கிறாங்க கடைசி பைசா வரைக்கும் நூற்றுக்கு நூறு சதவீதம் மத்திய அரசனுடைய நிதி நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கல்வி கடன் ரத்து செய்வோம் மூன்றாவது பட்ஜெட்டாக கல்வி கடன் ரத்த பத்தி பேசுறீங்களா அதை பத்தி ஒரு வரிய கூட காணாங்க ஐயா கோவிட் பத்தொன்பது காலகட்டத்தில் எந்தெந்த தொழிற்சாலைகளுக்கு பிரச்சனையாக்கோ பதினைந்தாயிரம் கோடி ரூபாய் ஊக்க தொகை கொடுப்போம் ஒரு பைசாவை காணும் நெல் குவிண்டல் பந்தாயிரத்தி ஐநூறு ரூபாய் குறைந்தபட்ச ஆதரவு விலை கரும்பு தண்ணிக்கு ரூபாய் குறைந்தபட்ச ஆதரவு விலை தேர்தல் அறிக்கை அதையும் பட்ஜெட்ல காணும் தமிழ்நாட்டினுடைய மேல்நிலை பள்ளி கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு பத்து ஜிபி பதிவிறக்கம் செய்யும் அளவுக்கு ஒரு டேப்லெட் கொடுப்பாங்க ஆனா ஆட்சிக்கு வந்த பிறகு குழந்தைகளை கிடைத்த மடிக்கணினியை நிறுத்திட்டு இவர்கள் சொன்ன டேப்லெட்டும் காணும் மீனவர்களுக்கு இரண்டு லட்சம் வீடுகள் கட்டி கொடுப்போம் மூணு பட்சம் சாட்சி ஒரு வீட்டை காணாங்கய்யா மாதம் ஒரு முறை மின் கட்டணம் ஆனா இன்னைக்கு நீங்க மின் கட்டணத்தை பத்தி பேசவே வேண்டாம் மாதம் ஒரு முறை பில் போடுறோம் சொல்லி இவங்க பில்லை ஏற்றி வைக்கிறது மட்டும்தாங்க ஐயா பகுதி நேர ஆசிரியர்கள் செவிலியர்கள் பணி பணி நிரந்தரம் செய்கின்றோம் உண்மையில போய் பாருங்க நகரத்துக்குள்ள எல்லாம் போராடி கொண்டிருக்கிறார் ஐயா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் வாக்குறுதி ஐநூத்தி பதினோரு தேர்தல் வாக்குறுதி ஐநூத்தி பதினொன்று முழுமையாக உங்களுக்கு நேரம் இருந்து

அதற்கு முன்பாக தைரியமாக சொல்லுகின்றோம் தேர்தல் வாக்குறுதி நின்று விட்டு நாங்கள் சொல்லுகின்றோம் வேண்டுகோள் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு ஆதரவு வேண்டும் இந்தியாவை வளர்ந்த நாடாக மாற்றுவதற்கு நீங்கள் மோடி அவர்களோடு இருக்க வேண்டும் என்று அன்பான வேண்டுகோள் இருக்கிறோம் ஐயா இன்னைக்கு பல்லாவரம் தொகுதியை மூன்று பேர் கூறு போட்டு விற்கிறாங்க ஒண்ணு வந்து நம்ம அமைச்சர் தாமோ அன்பரசு எம் எஸ் எம்இ அமைச்சர் சமீபத்தில் ஒரு பள்ளிக்கூடத்தில் ஆசிரியர் சொன்னாங்கன்னா வாழ்த்துக்கள் எழுதுங்க அப்படி வாழ்த்துக்கள் அப்படின்னு எழுதினார் இதுதான் திராவிட மாடல் அரசனுடைய தமிழ் சொல்லிக் கொடுக்கிறது திமுக அமைச்சர ஒரு அம்மா சொல்றாங்க பள்ளிக்கூடத்தில் ஐயா வாழ்த்துக்கள் குழந்தைங்களுக்கு எழுதி போடுங்க அதுல பாத்தீங்கன்னா இத்தக்கான தூவக்கான வாழ்த்துக்கள் எழுதிட்டு இவர்தான் தான் பதினொன்னாம் வகுப்பு படித்து அமைச்சர் ஆனா பேசுறதெல்லாம் மோடிய பத்தி பேசுவாங்க பேசுறதெல்லாம் ரஷ்யாவை பத்தி பேசுவாங்க பத்தி பேசுவாங்க இந்தியாவுடைய பொருளாதார கொள்கையை பத்தி பேசுவாங்க ஆனா அந்த தாமோ அன்பரசனுக்கு வாழ்த்துக்கள் என்கின்ற வார்த்தை என்று தெரியாது ஐயா இவரு வந்து ஒரு பக்கம் தாமோ அன்பரசன் கமிஷன் குரூப் இது ஒரு பக்கம் அடுத்து இன்னொரு பக்கம் தொகுதியினுடைய எம்எல்ஏ கருணாநிதி கமிஷன் அணி இது ஒரு பக்கம் மூன்றாவது ஐயா தாம்பரம் மேயரன் மூன்று பேர் கமிஷன் வாங்கி கமிஷன் வாங்கி கமிஷன் வாங்கி இன்னைக்கு நம்முடைய இந்த பகுதியை பல்லாவரத்தை கூறு போட்டு விட்டுக் கொண்டிருக்கின்றான் அண்ண நிறைய பிஎன் கே பைல்ஸ் விட்டுட்டு நீங்க பாக்குறீங்க அடுத்து வரக்கூடிய பிஎன் கே பைல்ஸ்ல திருநீர் மலை ஏரியில யாரு மணல் அல்றா கமிஷன் யாருக்கு போகுது என்பது அடுத்த பைன்ஸ் இருக்கு அண்ணா கொஞ்சம் இவன் ஹாட்டு பேசிட்டு இருக்கிற மூணு பேர் கொஞ்சம் எல்லாம் பேசிக்கிட்டு ரெடியா இருக்கணும் யாரையும் நாங்கள் விட போவது கிடையாது பாரதிய ஜனதா கட்சி ஊழலுக்கு எதிராக மிக்க ஆரம்பித்திருக்கோம் ஐயா ஊழலுக்கு எதிராக இந்த கட்சி உங்களோடு நின்று சண்டை போட்டு கொண்டிருக்கேன் ஏன்னா தமிழ்நாட்டுல ஊழலை பத்தி ஒருத்தரும் பேசுறது இல்லைங்க இல்லையா அஞ்சு வருஷம் எம்முதுவன் நீ சரி அஞ்சு வருஷம் உம்முதுவன் நான் சரி அதுக்கப்புறம் அஞ்சு வருஷம் நீவா அதுக்கப்புறம் அஞ்சு வருஷம் நீவா இப்படியே எழுபது ஆண்டுகள் மக்களுடைய வரிப்பணத்தை சுரண்டி சுரண்டி மட்டுமே கொடுத்திருக்கின்றார்களோ தவிர சாமானிய மக்களுக்கு எந்த விதமான மக்களுடைய வரிப்பணம் வளர்ச்சி திட்டங்கள் கீழே வரலையா இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி உங்களுக்காக ஆர்ப்பாட்டம் போராட்டம் ஊழலை எதிர்த்து தொடர்ந்து குரல் கொடுக்கின்றோம் இன்னைக்கு எல்லாவற்றையும் தாண்டி உங்களை நம்பி தனி அணியாக நின்று கொண்டிருக்கின்றோம் இரண்டு கட்சிகளையும் எதிர்த்து பங்காளி கட்சிகளை எதிர்த்து தமிழகத்திற்கே ஒரு புதிய அரசியல் வேண்டும் இவங்க வேண்டாங்க புதிய அரசியல் வேண்டும் இது மோடி ஐயாவுடைய காலம் இந்தியா முழுவதும் பார்த்துக் கொண்டிருக்கின்றது பதினான்குல மோடி அவர்கள் பொழுது பெரிய பெரிய பொருளாதார பொருளாதார நாடாக இருந்த நம்முடைய நாடு சாதாரணமா இதே திமுக ஆட்சிக்கு வந்த பொழுது இந்தியால மூன்றாவது கடன் வாங்கிய மாநிலமாக இருந்தது இன்னைக்கு முதல் கடன் வாங்கிய மாநிலமா உயர்ந்திருக்கு முப்பத்தி நாலாயிரம் கோடி சாராயம் மூலமா வந்த வருமானம் இன்னைக்கு நாற்பத்தி நாலாயிரம் கோடி ஆயிருக்கும் நாங்க ஒரு பக்கம் முன்னேற்றம் என்பது இப்படி காட்டுறோம் திமுகவை பொறுத்தவரை முன்னேற்றம் என்பது பாராயம் விற்பதிலும் கடன் வாங்குவதிலும் ஊழல் செய்வதிலும் முன்னேற்றம் என்று திராவிட முன்னேற்ற கழகம் இந்த பக்கம் நிற்கிறாங்க வெயில் நின்று கொண்டிருக்கின்றீர்கள் தாய்மார்கள் நிற்கிறாங்க நம்ம நேரத்தை எடுத்தால் தவறாக போய்விடும் ஆனால் வந்திருக்கக்கூடிய எல்லா நம்முடைய அன்பு தொண்டர்களுக்கு எங்களுடைய நன்றி இழந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து பல்லவுப்புறமாக மிக முக்கிய ஊராக இருந்து இன்னைக்கு பல்லாவரமாக இருக்கக்கூடிய ஸ்ரீபெரும்புதூர் பாராளுமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய இந்த சட்டப்பேரவை தொகுதி மக்கள் இந்த முறை நமக்கு பி ஆர் பாலன் வேண்டாம் அனுப்பிட்டு குடும்பாட்சி ஊழல் எல்லாருக்கும் சிட்டு ஆனா மக்களுக்கு ஆட்சி செய்கிறது அனுப்பிட்டு அண்ணன் பி அவர்கள் எந்த காரணத்திற்கும் வேண்டாம் இந்த முறை நீங்கள் மனசு வச்சு ஒரு மாற்றத்திற்காக வளர்ச்சிக்காக பாரதிய ஜனதா கட்சி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவரோடு கடன் சேர்ந்து நிற்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை உங்களுக்கு வைக்கும் நடக்க முடியல உங்களோடு நடந்து வர வேண்டும் என்கின்ற ஆசை தொகுதி வருகின்ற ஏழாம் தேதி பிப்ரவரி முடியுதுங்கம்மா நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா கடைசி தொகுதிக்கு சிறப்பு விருந்ததாக ஒரு பிரம்மாண்டமான பொதுக்கூட்டத்திற்கு பல்லடத்துக்கு வர்றாங்க ஆனா சென்னையில் இருக்கக்கூடிய இருபது தொகுதிகளுக்கு நடப்பதற்கு அனுமதி இல்லாதனால இது போன்ற பெருமுனை கூட்டங்கள் போட்டு பேச வேண்டியப்பட்டால் நிச்சயமாக ஆண்டவன் நமக்கு வாய்ப்பு கொடுப்பான் உங்களோடு நடந்து இந்த மண்ணிலே கால் வைத்து நடப்பதற்கு நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அதுவரை உங்களுக்கு ஏதாவது தொந்தரவு ஏற்பட்டிருந்தால் அதற்காக மன்னிப்பை கோரி இந்த அற்புதமான கூட்டத்திற்கு வந்திருக்கக்கூடிய எல்லா சகோதர சகோதரிகளுக்கு பெரியவர்களுக்கு தாய்மார்களுக்கு இளைஞர்களுக்கு குழந்தைகளுக்கு நன்றி இழந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து இந்த அற்புதமான யாத்திரையை மிக சிறப்பாக பல்லாவரம் தொகுதியில நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த பகுதியினுடைய ஆற்றல் மிகுந்த மாவட்ட தலைவர் அண்ணன் வேதா சுப்பிரமணியம் அவர்களுக்கு என்னுடைய நன்றி இழந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து நம்முடைய மாவட்ட பார்வையாளர் மாநிலத்தினுடைய மூத்த தலைவர் கடுமையான உழைப்பாளி மாநிலத்தினுடைய துணைத் தலைவர் அண்ணன் தாய்பன் சீகர் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து நம்முடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அக்கா காயத்ரி தேவி அவர்கள் நம்மோடு நின்று கொண்டிருக்கின்றார்கள் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து நம்முடைய சிறப்படைப்பாளர் மாநிலத்தினுடைய செயலாளர் அக்கா பிரமீலா சம்பத் அவர்கள் வாழ்த்துக்களை தெரிவித்து பாராளுமன்ற தொகுதியினுடைய அமைப்பாளர் அருள் சகோதரி மீனாட்சி அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை வணக்கங்கள் நன்றிகளை தெரிவித்து சட்டமன்ற தொகுதி அமைப்பாளர் அல சுதாகர் அவர்களுக்கு மாவட்டத்தினுடைய பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்கள் துணைத் தலைவர் ராதிகா ரமேஷ் அவர்கள் மாவட்ட செயலாளர்கள் கோகுல கிருஷ்ணன் ரவி அவர்கள் நம்முடைய ஆற்றல் மிகுந்த ஒன்றிய தலைவர்கள் பல்லாவரம் வடக்கு சந்திரசேகர் அவர்கள் மத்திய பல்லாவரம் நாகராஜன் அவர்கள் குரம்பேட்டை குமார் நடராஜன் அவர்கள் பொலித்தலூர் செந்தில் அவர்கள் திருநீர்மலை அனில் குமார் அவர்கள் அனகாபுத்தூர் வெங்கடேசன் அவர்கள் மேடை இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கு பத்திரிகை நண்பர்களுக்கு உயிரை பொருட்படுத்தாமல் இங்கே நின்று கொண்டிருக்கூடிய எல்லா சகோதர சகோதரிகளுக்கு நமக்கு பாதுகாப்பு அளித்துக் கொண்டிருக்கூடிய காவல்துறை நண்பர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய அன்பு கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் ஐயா இது நம்ம நேரம் இது நம்ம காலம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நமக்கானது மாற்றத்திற்கானது சரித்திரம் நமக்கு இந்த வாய்ப்பு கொடுக்குது ஐயா இதை எந்த காரண சட்டத்துக்கும் நாம் தவறு விடக்கூடாது ஊழல் இல்லாத ஒரு சமுதாயத்தை நாம் கண் முன்னால் நம்மால் உருவாக்க முடியும் நம்மால் உருவாக்க முடியும் ஊழல் இல்லாத ஒரு சமுதாயத்தை உருவாக்கக்கூடிய சக்தி உங்க கையில் இருக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு வாக்கு ஒரு வாக்கு ஐயா நீங்க உருவாக்கலாம் நீங்க மனசு வச்சு மனசு வெற்றி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் நீங்கள் ஓட்டுமே மாற்றத்திற்கான ஓட்டு சமுதாயத்தை உருவாக்குவதற்கான ஓட்டு இரண்டு முறை அவருடைய சொந்த மூன்றாவது முறை இல்லையா குடும்பமோ குட்டியோ யாரும் இல்லை அவங்க தனியாக அந்த மனிதன் இந்த நாட்டை இன்னும் வேகப்படுத்த வேண்டும் வளர்ச்சி பாதையில எடுத்துச் செல்ல வேண்டும் என்பதற்காக மோடி அவர்கள் நின்று கொண்டிருக்கின்றார் அந்த மனிதனை கைவிடக்கூடாது கூடாது நல்ல ஒரு தலைவர் ஆயிரம் ஆண்டுகளுக்கு ஒரு முறை கிடைக்கக்கூடிய தலைவர் மோடி அந்த வாய்ப்பை விட்டக்கூடாதுங்க ஐயா மறுபடியும் ஐந்து ஆண்டுகள் மோடியோடு மறுபடியும் ஐந்து ஆண்டுகள் மோடிக்கு மோடி என்ற ஐந்து ஆண்டுகள் நமக்காக உழைத்து இந்த நாட்டை வளர்ச்சி பாதையை எடுத்துச் செல்வார் என்கின்ற ஒரு வேண்டுகோளை உங்களுக்கு வைத்து வந்திருக்கூடிய எல்லோருக்கும் மறுபடியும் நன்றி தெரிவித்து என்னுடைய பேச்சை முடித்துக் கொள்கின்றேன் ஐயா நன்றி வணக்கம் பாரத் மாதாக்கு பாரதமையின் புகழ்